பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி திரைப்பட தயாரிப்பாளர் A. M. சௌத்ரி தேவர் பேசுகிறேன். தென்காசி தொகுதியை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். தென்கா பொதுவாக தென்காசி தொகுதியில் வந்து கிருஷ்ணசாமி ஆளுங்க நான் உள்ளே வரக்கூடாது, பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது, எல்லாம் உள்ளே விட மாட்டோம், அப்படி நாங்கள் மற்ற தொகுதியில் வந்து முக்குலத்தோருக்கு ஓட்டு போட மாட்டோம்னு இப்படி புரிதல் இல்லாத இதை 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 அடக்கிறதுக்கு தான் நம்மளோட பே பல என்னோட பல இடங்களில் நான் குரல் கொடுத்தது இவர் இந்த பிரிவினை கருத்தை அடக்கிறதுக்கு தான். ஆனால் அவங்க இன்னும் பிரிவினை பேசி இந்த வேட்பாளருக்கு போடும். இப்போ நான் தென்காசி தொ தொகுதிக்குள்ள வந்தால் யாருக்கு ஓட்டு கேட்டு வர போகிறேன்? ஒரு தேவேந்திரோட வேளாளருக்கு தான் ஓட்டு கேட்டு வர போகிறேன். என்ன முட்டாள்தனமான பிரிவினை கருத்தை இன்னும் பேசி எத்தனை நாளைக்கு நீங்கள் வந்து மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருப்பீங்க? வர்ற வேட்பாளர் இந்த இன்றைக்கி இந்த தொகுதியில் போட்டிட்டு போயிடுவாங்க. வாழ்நாள் முழுவதும் இந்த தொகுதியில் ஒற்றுமையாக இருக்க போகிறது யார்? தேவர் தேவேந்திரர் தான். இதைத்தான் நான் படித்து படித்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அதாவது ஒற்று இன்னைக்கு மனசாட்சியை தொட்டு சொல்ல எல்லாரும் சமமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பட்டியல் வெளியேற்றம்ன்றதை வந்து தேவேந்திர குல வேளாளர் முன்னெடுத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏன் பட்டியல் பட்டியலேருந்து வெளியேறணும்ல, போட்டு எல்லாம் ஒன்றா ஆகிட்ட பிறகு அதுக்கு எதுக்கு பட்டியல்னு சொல்லிக்கிட்டு இப்போ பிசிஆரே வந்து பாருங்கள், தன்னை தரம் தாழ்த்தி கொண்டு தான் பிசிஆர் வழக்கு. பிசிஆர் வழக்கு இப்போ இன்னைக்கு அதாவது இன்னைக்கு சூழ்நிலையில் இன்னைக்கு சூழ்நிலையில் அனைத்து நிலையிலும் அனைவரும் சமமாகி ஏன் ஒரு அந்த சமூகம் கூட ஒரு படி மேலே கூட போயிட்டாங்க பதவிகள் எல்லாத்துலேயும். அப்படி இருக்க சொல்ல இன்னும் ஒரு சமூகத்தை வந்து நசுக்கிறக்காண்டி பிசிஆர் இந்த மாதிரி கருத்துக்களை தான் நான் எதிர்க்கிறேன் தவிர்த்து மக்கள் ஒற்றுமை என்றைக்குமே வேணுன்றதை நான் முதல் கருத்து, என்னோட முதல் கருத்து. நான் சங்க இது நம்ம ரஞ்சித், மாரி செல்வராஜ், திருமாவளவன் பல நிலை தலைவர்களும் அவங்கள அரசியலை காப்பாற்றிக்கிறக்காண்டி பிரிவினையை தூண்டி விட்டு பேசும்பொழுது என் சமூகத்துக்காண்டி நான் குரல் கொடுத்தேன், என் இளைஞர்களுக்காண்டி நான் குரல் கொடுத்தேன், என் இளைஞர்களை கெட்டவன் சொன்னால் நான் குரல் கொடுப்பேன். இதெல்லாம் கொடுத்தது ஏன்னா அப்படி இல்லை, இவங்களும் இவங்களையுமே நல்வழி என் பேருன்னு சொல்லி எவனா வந்து ஒருத்தர் சண்டை போட்டிருக்கானா இல்லை சாதி சொல்லி பேசியிருப்பானா? ஆனால் கிருஷ்ணசாமியை சொல்லி அனுதினமும் அவங்க ஆட்கள் பூராமே வன்மத்தை எங்கள் எங்கள் சம்பந்தப்பட்ட தலைவர் சில பேர் மேலேயும் என் மேலேயும் வன்மத்தை கக்கிறது தான். அரசியல் வன்மத்தை நீங்கள் கக்குங்க, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. மக்கள் ஒற்றுமையில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். தேவர் தேவேந்திர ஒற்றுமை வந்து என்றைக்குமே சமூகத்தில் இருக்குது. நீங்கள் ஏன் வந்து புதுசாக வந்து நீ கிருஷ்ணசாமிலாம் வந்து கிளாஸ் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. கிருஷ்ணசாமி வந்து அரசியல் சொல்லித்தரணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நீ தேவர் மக்கள் ஓட்டு வேணான்னு சமீபத்தில் நீ பேசுனது தேவர சாதி வெறியர்ன தேவர் ஓட்டு வேணான்னு இப்போ உள்ளே வந்துக்கிட்டு இப்போ உங்கள் ஓட்டுலாம் வேணுமா நான் பேசலைன்னு சொன்னால் அதை இப்போ மக்கள் ஏற்றுக்குவாங்களா? கண்டிப்பாக போட மாட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு தான் எங்கள் தேவமார் ஓட்டு போடுவாங்க. அது நீயா இருக்க மாட்டே கண்டிப்பான முறையில். நீ இல்லை, எங்கள் சமூகத்தை கேடு விளைவிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். அந்த கேடு விளைவிக்கக்கூடிய முன்ன முன்னிலையை எடுத்து பார்ப்போம், யார் யார் எங்கள் சமூகத்துக்கு எப்படி நடந்திருக்கீங்க, என்ன நடந்திருக்கீங்கன்னு. இப்போ நான் இப்போ இப்போ இதில் ஒரு ஆள் எம்பியா ஜெயிச்சு போனால், கிருஷ்ணசாமி எம்பியா ஜெயிச்சு போனால் தென் மாவட்டத்தில் தேவர் சமூகத்துக்கு அழிவு. இது எங்கள் மனசில். ஆனால் நாங்கள் ஒரு தேவேந்திர தேவேந்திர வேளாளருக்கு தான் ஓட்டு போட போகிறோம். அது யாருன்னா எங்கள் ஒற்றுமையை பாதுகாக்கிற தேவேந்திர குல வேளாளராக இருக்கும். தேவர் தேவ தேவேந்திர ஒற்றுமையை பாதுகாக்கிற தேவேந்திர குல வேட்பாளருக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம். ஆனால் உங்களுக்கு போட மாட்டோம். உடைய நயவஞ்சர்கள் பிரிவினை பேசுகிற கிருஷ்ணசாமிக்கு கண்டிப்பான முறையில் ஓட்டு போட மாட்டோம். நான் கண்டிப்பாக உள்ளே வருவேன். ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கு தான் ஓட்டு கேட்க போகிறேன். கண்டிப்பான முறையில் புரிதலோட மக்கள் வந்து என்னை இரண்டு தரப்பு மக்களுமே வரவேற்பார்கள். கண்டிப்பான முறையில் ஒரு தேவேந்திர குல வேட்பாளர், ஒற்றுமையை பாதுகாக்கிற தேவேந்திர குல வேட்பாளர் கண்டிப்பாக தென்காசி தொகுதியில் வெற்றி பெறுவார். மிக விரைவில் நான் உள்ள வந்து அந்த வேட்பாளர் நான் பிரச்சாரம் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.